Hi friends, welcome to Atmantech. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எல்லாருக்கும் மைக்ரோசாஃப்ட் தெரியும். இப்போ வந்து கூகுள் மீட்டு, ஜூமு, IMO இந்த மாதிரிலாம் கேள்விப்பட்டிருக்கீங்க. அதே மாதிரி மைக்ரோசாஃப்ட் டீம்ஸ்னு சொல்லிட்டு மைக்ரோசாஃப்ட்டில் ஒர்க் பண்ணுற எல்லாருக்குமே வந்துட்டு அவங்க ஒரு மீட்டிங் வைக்கணும் அப்படின்னாலோ இல்லை கான்ஃபரன்ஸ் ஏதாவது ஒன்றா ஆன்லைனில் வந்துட்டு அட்டன் பண்ணுறதுக்காக கொரோனா காலத்தில் வந்து இதை கண்டுபிடிச்சாங்க, இது வந்து உருவாக்குனாங்க. இப்போ வந்துட்டு என்னென்னா இதில் சம் ஃபீச்சர்ஸ் எல்லாமே ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபீச்சர்ஸ் எப்படின்னா, இப்போ வந்து நம்ம எங்கேயோ வெளியே போயிட்டுருக்கோம், அர்ஜென்ட்டாக வந்து ஆஃபீஸ் போயிட்டுருக்கோம், அந்த டைமில் வந்துட்டு ஒரு மீட்டிங் அட்டன் பண்ண முடியல, அந்த டைமுக்கு போக ரீச் பண்ண முடியல, நம்ம வந்து டிராஃபிக்லேயோ இல்லை எமர்ஜென்சி எங்கேயோ இருக்கோம் அப்படின்னா மாட்டிட்டோம் அப்படின்னா, நம்ம ட்ரைவ் பண்ணுற கார்லேயே வந்து இப்போ வந்துட்டு இந்த ஆப்ஷனை வந்து கொண்டு வர போகிறாங்க. அந்த கார்லேயே நம்ம ஆன் பண்ணிவிட்டு நம்ம வீடியோ கால் அட்டன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில ஆப்ஷன்ஸ் எல்லாமே வந்து கொண்டு வர போகிறாங்க. இது இன்னும் வரல. ஆனால் இந்த மந்த் எண்ட்லேயோ இல்லை பிப்ரவரி மாதத்துலேயோ வந்துட்டு இந்த ஃபீச்சர்ஸ் வந்துட்டு விட்றேன்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படின்னா, காரில் வந்து இன்ஃபோடெயின்மெண்ட் சொல்கிற ஒரு ஸ்க்ரீன் இருக்குது. அந்த ஸ்க்ரீன் வழியாக வந்துட்டு நம்ம வந்துட்டு இப்போ மீட்டிங் அட்டன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க. இது வந்து சட்டத்துக்கு புறம்பானது தான். அதாவது எப்படின்னா, ட்ரைவ் பண்ணும்போது வந்துட்டு ஃபோன் பேசக்கூடாது அப்படின்னு. ஆனால் வந்துட்டு இது வந்துட்டு எங்கேயோ ஒரு சேஃப்டியான பிளேஸில் வந்துட்டு காரை பார்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து நம்ம வந்துட்டு அந்த மீட்டிங்கை அட்டன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில ரூல்ஸ் எல்லாமே மைக்ரோசாஃப்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கும் இந்த மைக்ரோசாஃப்ட் டீம்ஸோட அந்த இது ஆப் பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். Okay friends, thank you.